மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இத பார்க்க கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டேன் உபதேசம் நான் மாதம் மாதம் வாங்கிட்டால் நம்ம பெரிய மகன் ஆகிடுவோம் நினைச்சோம் முட்டாளாக ஆகிடுவோம் அறிவாளி ஆகணும்னா ஒரு உபதேசம் நாலு மாதம் பண்ணணும் தான் ஒரு உபதேசமே வாங்கணும் உடனே உடனே உபதேசம் வாங்குறதால ஒன்றுமே தை நீ இருந்த மனுஷனை விட மோசமாக போயிடுவோம் ஆனால் நாலாக நாலாக செய்து பாடம் வாங்கி உபதேசம் வாங்கினீங்கன்னா புத்திசாலி ஆகிடுவேன் அதனால் எல்லா சீடர்களுக்கும் சொல்கிறேன் ஒவ்வொருத்தரும் நாலு மாதம் அஞ்சு மாதம் பொறுப்பு தான் ஒரு பாடம் வாங்கணும் அப்படி வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு ஒவ்வொரு பாடத்துலேயும் அனுபவங்கள் கிடைக்கும் அதனால் அந்த மாதிரி அவங்க சொல்லுங்கள் அது காலையில் உபதேசம் பாடம் படிக்கும்போது தன் அறியாமல் கோட்டுவா வந்துக்கினே இருக்கு பட்டம் நல்லது ஒரு ஒரு நேரத்தில் பாய் கும்பட்டில் ரெண்டு முறை வந்தது இந்த ரெண்டு மாதத்துல சரி ஒரு முறை தும்பல வந்தது சரி இந்த பத்து இதுவும் நம்ம பண்ணும்போதும் ஆரம்பத்தில் ஸ்டார்ட் ஆகிற கோட்டுவா முடிவில் வருது சென்டரில் வரல சரி அது அது ஏன் நம்ம பண்ணுறது தா பாதை தப்பான பாதை பண்ணுறோம் பண்ண முடியாது அது ம் அதில் வந்து தப்பாகவே நீ எதையுமே செய்ய முடியாது அது ஒரு வழி பாத மாதிரியாக அதில் தப்பே ஆகாது நீ எப்படி போனீங்கன்னாலும் அங்கே தான் போய் சேரணும் அதனால் அது தப்பாக வரும் கண்ணில் தண்ணி தானாக கொட்டிக்கினே கொட்டட்டோமே அதே போல் பாவங்கள் பண்ணிக்கிறேன் அவ்வளோவும் கடவுள்கிட்ட அழுது தீர்த்துதான் அதனால் கண்ணில் தண்ணி வந்து கண்ணை தோறந்தமுன்னா மேலே தூக்கி வச்சமுன்னா கண்ணில் தண்ணி வரும் முதல்ல ஆரம்பத்தில் எரிசல் எடுக்கும் கண் எரி மிளகாத்தூள் கொட்டின மாதிரி இருக்கும் அதனால் தண்ணி வடியும் வடிஞ்சு வடிஞ்சு அது நின்று போய்டும் ஆனால் இன்றைக்கி வந்து தூக்கம் வருதுன்னா அந்த தூக்கம் நல்லது நோதுன்னு அர்த்தம் நல்லா பண்ணிட்டுன்னு அர்த்தம் ஏன்னால் இதை ரொம்ப அழகாக சொல்லுவார் பந்திரகிரி அகங்காரம் உள்ளடிக்கி ஐம்புள்ளி சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகுந்தருவது எக்காலம் பண்ணுவார் மனுஷன் வந்து ரெண்டு விதம் ஒன்று முழிச்சு நிற்பான் இல்லை தூங்கி நிற்பான் ஆனால் இந்த தூக்கமும் இல்லை மொழிப்பும் இல்லாத ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இருக்குது அதுக்கு பேர் நிஸ்டைன் பேர் அந்த நிஸ்டை கடவுள் வழிபாட்டில் பண்ணுறவங்களுக்கு வரணும் வந்தால் தான் அவங்க சீராக போவாங்க நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்கிறேன் இந்த பாடம் பண்ணும்போது விழிப்பு நிலையை ஒரு பத்து நிமிஷம் கால ஒரு தான் இருக்கணும் அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணின்னு உனக்கு தெரியாமல் போயிடணும் அதுதான் கடவுள் வழிபாடு மூச்சுக்கினே நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன் கடவுளை கும்பிட்றேன்னு நினைவோடுவே பண்ணக்கூடாது இந்த எப்போ உன்னுடைய மனம் அழியுதோ அப்போ நினைவுகள் அழிஞ்சிடும் நினைவுகள் அழியும்போது இந்த தூக்கம் வரும் திருப்பி அந்த மனம் வந்து நினைவு வரும்போது மனம் வரும்போது தெளிவு வந்துடும் இதுதான் இந்த ஆன்மீகத்தினுடைய பயணம் அதனால் இது தவறெல்லாம் இல்லை சரிதான் அப்படியே செய்யணும் சில நேரம் தேம்பல் வருது அழியாம அப்படி தேம்புற மாதிரியே வருது அதுதான் நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம் இப்போ தான் நமக்கு தெரியும் இப்போ இருக்கிறோம் நம்ம அப்படின்ட்டு ஆனால் இதுக்கு முன்னே பல கோடி வருஷமாக இருந்தோம் நம்ம இந்த செயலெல்லாம் செய்தோம் அப்படின்னு யாரும் தெரிஞ்சிக்க முடியாது கடவுள் வந்து ஒரு பெரும் பேரறிவாளர் மனிதனுக்கு ஒரு நினைவு வந்து தெரிஞ்சு போச்சுன்னா கூட அவனுக்கு மறுபிறப்பில் நினைவு வந்துச்சுன்னு சொன்னால் உலகம் அமைதியாக இருக்காது நீ நான் பிறந்தே இருக்க மாட்டோம் விபரீதமாக மாதிரி இருக்கும் ஆனால் இந்த உடல் விழுந்த உடனே அத்தனை ஞாபகத்தையும் கடவுள் ஆயிடுச்சா புது உடல் எடுக்கும்போது புது நினைவுகள் புது செயல்பாடுகள் ஆனால் இருந்தாலும் கூட அந்த பழைய செயல்பாடுகளினுடைய இயக்கம் அழை துக்கம் அது வரும் அதனால் தவறு இல்லை நல்லா அழகு என்னப்பா ஏன் வந்து சமாதி ஆவர அந்த நாள் வரைக்கும் யோகத்தை பற்றி தான் பேசியிருக்காரு ஞானத்தை பற்றி தான் பேசியிருக்காரு இவனா புதுசாக ஒருத்த வந்து யாகன்றான் இதெல்லாம் கரெக்டாக வருமா அப்படின்னு உங்களுக்கே நிறைய பேர் யோசனை வந்துடும் ஏக்கலாம் தோணிச்சா வந்துடும் அதெல்லாம் ஏன்னா தெரிஞ்சுக்கணும் நாம் என்ன பண்ணுறோன்றது செய்யக்கூடிய நாம் எல்லாம் ஒரு தெளிவு வரணும் ஒரு கோயில் வெடிவிட்டோம் ஐயா சொல்றாரு சாமி தான் பாக்குறாரு வெளியே சாமி ஆனா கோயில் கட்டிட்டமே இப்ப என்ன பண்ணலாம் கும்பாபிஷேகம் பன்னெண்டு வருஷம் ஒரு வாட்டி கும்பாபிஷேகம் பண்ணி ஆகணும் ஆனா ஐயா சொல்லிட்டாரு உள்ளதான் சாமி கிறாரு இப்ப என்ன பண்ணலாம் கும்பாபிஷேகம் பண்ண மட்டும் பண்ணலன்னா என்ன ஆகும் அந்த இடத்துல அந்த சக்தி இருக்காது அதுக்கப்புறம் அது ஒரு கட்டிடமா இருக்குமே தவிர அது ஒரு கோயிலும் இருக்காது ஏன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அங்க பண்ணி ஆகணு விதி உனக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ இந்த விஷயத்த பண்ணி தான் ஆகணும் அதை போல ஐயாவோட சமாதிக்குன்னு ஒரு விதி இருக்கு ஐயாவோட சமாதி மட்டும் இல்ல மகான்களோட சமாதிக்கும் ஒரு விதி இருக்குது கடவுளுக்கே பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ஆடி தான் ஆனால் மகான்களோட சமாதி பன்னெண்டு மாசத்துக்கு ஒரு அடி பண்ண அது எப்படி பண்ணணும் கும்பாபிஷேகன்ற பேர்ல பண்ணக்கூடாது குரு பூஜைன்ற பேர்ல பண்ணணும் ஆனால் கும்பாபிஷேகத்தில் என்ன பண்ணுறோமோ அந்த விஷயங்கள் நாங்கள் பண்ணணும் அவர் ஞானத்தை பற்றி தான் பேசினாரு அவர் யோகத்தை பற்றி தான் பேசுனாருன்னு இதில் செய்யாமல் விட்டால் அங்கே ஐயாவோட சக்தி இருக்காது வேற ஒரு இடத்துக்கு போகும் புரியுதுங்களா அப்போ நாம் இங்கே வேண்டியவங்க எல்லாருக்கும் அதை கொண்டு போகணும்னா அந்த சக்தியை நான் இன்னும் வளர்க்கணும் வளர்க்கணும்னா என்ன பண்ணலாம் இந்த விஷயங்கள் பண்ணணும் இது ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி பிச்சை எடுத்தாவது இந்த விஷயங்கள் நடந்தே தீரும் இது மகான்களுக்காக செய்ய வேண்டிய கடமை இதை யாராவது முன்னாடி சொல்லியிருப்பாங்கன்னா சொல்லியிருக்க மாட்டாங்க ஏன்னா அவங்க நினச்சிட்டாங்க நாமலாம் சரி கொஞ்சம் பாதி உனக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க யாருமே தெரியாது யாரும் சொல்லலை அதுதான் வெறும் பூஜை பண்ணுவாங்க அன்னதானம் பண்ணுவாங்க அதோட மகன்களோட சமாதியோட வேலை முடிஞ்சு போச்சு அது இல்லை விஷயம் ஒரு ஒரு மகன்கள் சமாதியும் அந்த சமாதியில் அந்த சக்தி வளரணும் அவங்க ஆசீர்வாதம் அங்கே நிலை பெற்று நிக்கணும்னா இவ்வளவு விஷயத்தையும் அங்கே பண்ணி ஆகணும் இது மகங்கள் சம்மதிக்கான விதி ஆனா எந்த எந்த புக்லேயும் இல்லை அவர் சொல்கிறாரு நாம் செய்கிறோம் புரியுதா குரு பூஜைக்குன்னு எந்த விதமான விவரமும் இது வரைக்கும் யாரும் சொல்லலை அதை தான் செய்யணும்னு எங்கேயும் சொல்லல எந்த புத்தகத்திலையும் அது கிடையாது ஆனால் ஐயாவை நம்பி ஒரு விஷயத்தை செய்கிறோம்னா அவர் நமக்கு முன்னாடி போ அப்படி போ அப்படின்னு டிராஃபிக் போலீஸ்கார் கட்டுற மாதிரி நம்மளை எங்கே திருப்பணுமா அங்கே திருப்புவார் எங்கே நேர்படுத்தணுமா அங்கே நேர்படுத்தி இது எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துனது அவர் ஒருத்தர் தான் அதுதான் ஆரம்பத்தையே சொன்னால் நாம் ஒரு வாகனம் மட்டும்தான் எந்த வாகனம் இந்த வேலைக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த வாகனத்தை அவர் யூஸ் பண்ணுவார் ஆனால் எந்த வாகனத்துலேயும் குறை இந்த வாகனம் உயரும் நினச்சிக்காதுங்க இந்த வாகனம் தப்புன்னு நினச்சிக்காதுங்க ஆனால் எங்கே எது தேவையோ அங்கே அதை யூஸ் பண்ண வேண்டியது உத்தரவாதம் அவர் ஒருத்தர் முடிவு பண்ணார் நாம் கிடையாது சரிங்களா அப்போ ஒரு குரு பூஜையில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்போ ஒரு பாடம் வாங்கிட்டோம் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு வந்தோம் குரு பூஜைக்கு வராமல் போயிட்டோம்னா அதுக்கான பலனே இல்லாத போடும் ஏன்னால் இது வந்து நிர்வாகம் செஞ்சு செய்கிற விஷயம் இல்லை ஒவ்வொரு பாடம் வாங்கின சீடனும் ஒரு ஒரு அபியாசியும் நாம் குருநாதர் இது அவருடைய நாள் அப்படின்னு சிறப்பாக அதுக்கான வைராகத்தோடு வந்து ஒரு ஒரு வேலையும் செய்யணும் அடுத்த முறை உங்களுக்கான அழைப்பே கிடையாது நீங்களா தான் வரணும் ஏன்னா இது அப்பா நான் புள்ள அப்படின்ற ஒரு உணர்வோடு நாங்கள் மிஷின் கிடையாது புரியுதுங்களா அவரு அப்படிப்பா நான் ஒன்றும் இல்லை அப்படி நினச்சிக்காதீங்க அவர் அப்பன்னா நான் புள்ள அவர் தெய்வம்னா நான் பத்தேன் அவர் குருன்னா நான் சீடன் அந்த உறவு நமக்குள்ள இருக்கணும் இனிமேல் உங்க யாருக்கும் அழைப்பு கிடையாது ஆனால் உங்க எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்கு வருவாங்க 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 ஆனால் சரிங்களா விதைக்க வேண்டியது நம்ம கடமை ஐயா சொல்லுவாரு பாறைக்கிறம்பா அது முளைச்சி வர வரது வரைக்கும் வரட்டும்பான் ஆனா இங்க எதுவும் பாறை இல்லை அவர் நம்ம மேல இருக்கிற கோபத்தை சொல்றாடி பேச்சு புரிஞ்சுக்கடா அப்ப நமக்கு எப்படி இருக்குண்ணா ஐயோ ஐயா போய் நம்மளை பாருன்னு சொல்லிட்டாரு அப்படின்ற கோவம் வந்து நான் என்ன பண்ண இன்னும் நல்லா பண்ணும் அப்ப இந்த பாறை ஒரு நாள் இங்க வந்திருக்கிற மண்ணெல்லாம் எப்படி வந்து தெரியுமா பெரிய வெடிப்புன்னு இந்த உலகத்துல பிரபஞ்சத்துல ஒரு வெடிப்பு வருது ஒரு பொருள் பல பொருளாக செதறது அப்ப அங்க என்னவா இருந்தது ஒரு நெருப்பு தான் இருந்தது அந்த நெருப்பெல்லாம் ஒன்று சேர்ந்து வெறும் கல்லாதான் இருந்திருக்கும் அங்க மண்ணுக்கு வேலையே கிடையாது ஏன் ஒவ்வொன்றும் நெருப்பு அந்த நெருப்பு ஒன்று ஒன்னு சேர்ந்து எல்லாம் கல்லாதான் இருந்தது இங்கே மண்ணுக்கு வேலையே இல்லை ஆனால் காலம் மாறி மாறி மழை வெயில் காற்று மாறி மாறி அடித்து அந்த கல்லை எவ்வளோ மணலாக மாற்றி வச்சிருக்கு எது காலம் அப்போது ஐயா பண்ணக்கூடிய பாடம் சொல்லக்கூடிய பாடம் இந்த கல்லாகிற மனசு ஒரு நாள் மண்ணாக மாறும் அப்போது இந்த விதையெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிடும் இந்த பக்குவத்தோடு நாம் பாடம் பண்ணுவோம் புரியுதுங்களா இதை கல்லுன்னு கவலைப்பட வேண்டாம் இதுவும் ஒரு நாள் மண்ணா மாறும் அடிமேல் அடி அடிச்சா அம்மையும் சரிங்களா குரு குரு பக்தி இருந்தா அந்த கல்லு ஒரு நாள் கரையும் அந்த கல்லும் ஒரு நாள் ஈர வரும் சரிங்களா கவலைப்பட வேண்டாம் ஆமா ஏகத்தை பத்தி சொன்னோம் யோகத்துல ஐயா கொடுத்த பாடத்துல நீர் நெருப்பு காட்டுன்ற மூணு பொருளை சேர்க்கறது முதல் பாடத்தோட வேலை அதுதான் அஸ்திவாரம் சரிப்பா யோ யா யோகத்துக்கு ஓகே யாகத்தில் என்ன பண்ணால் அதே மூணு பொருள் தான் இந்த மூணு பொருளும் மூணு விதமான கட்டைகளில் இருக்குது ஒன்று சந்தனம் ஒன்று செம்மரும் ஒன்று கருங்காலி ஒன்று நீர் ஒன்று நெருப்பு ஒன்று காற்று புரிஞ்சுக்கலாம் இந்த மூணு பொருளை வச்சு தான் அங்கே யாகம் வளர்த்திருக்கிறோம் அப்ப நாம் இந்த பேர் யாகமா யோகமா பார்வைக்கு தான் அது யாகம் உள்ளுக்குள்ளே நடந்தது யோகம் ஏன் நாங்கள் என்ன பண்ணா என்ன மந்திரம் சொன்னோம் ஒரே மந்திரம் அது ஐயாவோட மந்திரம் அப்போ பண்ணது என்னது யோகம்தான் யாகம் இல்லை தான் அது யாகம் உள்ளார நடந்தது நான் கவலையை மறந்துட்டாங்களே அப்போ அதுக்கு பேர் யாகமாக இருக்குமா யாகம் என்ன பண்ணான் இருக்கிற ஊரில் இருக்கிற தெய்வத்தெல்லாம் முனியாண்டி அந்த ஆண்டி இந்தாண்டி எல்லாரும் உருவகம் பண்ணி அங்கே அவங்க பேரை சொல்லி ஆவகம் பண்ணோம் நாம் எதாவது பண்ணமா ஒரே தெய்வம் ஐயா தான் தெய்வம் தொடக்கத்திலிருந்தே முடிவு வரைக்கும் ஒரே மந்திரம் ஐயாவோட புரியுதுங்களா ஐயாவோட ரூம்ல பாத்தீங்களா பார்க்கலையா என்னம்மா அப்படி பண்றீங்க பாத்தீங்களா புரிஞ்சுதா ஏதாவது எவ்வளவு பேர் புரிஞ்சு தெரியாது ஏன்னா நம்ம ஒரு ஆர்டரா வைக்கல இந்த சீட்டு கட்டில் குளிக்க வைப்பாம் பாருங்க அந்த மாதிரி தான் வச்சுக்குவோம் எதுவும் புரியக்கூடாது ஆனால் உண்மையிலேயே நீங்கள் பாடம் பண்ணீங்கன்னா அந்த ஒரு ஒரு படமாக நீங்கள் உணர முடியும் புரிஞ்சுங்களா ஐயா ரூம் எப்படிப்பட்ட ரூம் தெரியுமா அவர் என்னெல்லாம் சூட்சமாக கொடுத்தாரோ அதை முடிஞ்ச அளவுக்கு அந்த படமாகவும் மெட்டீரியலாகவும் கொண்டு வந்திருக்கும் அது முடிஞ்ச வரைக்கும் தான் உண்மை அது இல்லை ஏனால் நிறைய பேருக்கு வந்து ஐயாவோட அந்த வீரியம் தெரியல அப்போ இதை பார்த்தா புரிஞ்சுங்கப்பா மட பசங்களே என்ற ஒரு சாதாரண ஒரு இல்லை நீ அகத்திய திருமூலர் அப்படின்னு யார் யாரெல்லாம் நீ படமாகவும் சிலையாவும் கும்புறீங்களோ சாட்சாத் அவர் தான் இவர் எந்த இறைவனை நீங்க படமாக மாட்டி வச்சு வீட்டில் கும்புறீங்களோ எந்த இறைவன் அங்கே இருக்கார் இங்கே இருக்காரு கோயில் கோயிலாக ஓடுறீங்களோ சாட்சாத் அவர் தான் இவர் இறைவனுக்காக வாகனம் தான் குரு அந்த குருவோட பெருமையை சொல்கிறது தான் இங்கே ஒவ்வொரு விஷயம் இப்போ படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கோம் நாம எவ்வளோ மனக்கெட்டு பண்ணிருக்கேன் ஏன்னா என் குருவோட பெருமையை சொல்ல வேண்டியது என்னோட கடமை உயிர் போகிற வரைக்கும் அதை சொல்ல வேண்டியது என்னோட கடமை உயிர் போகாது இந்த உயிர் ஒரு நாளும் போகாது அந்த குருவோட பார்த்தது தான் போய் சேரும் சரிங்களா இப்போ குருவோட பெருமையை தவிர இங்கே வேற ஒரு பெருமைக்கு இடமே இல்லை உங்களுக்காக தான் செஞ்சுக்கிறோம் நம்ம குருவோட வல்லமை அவர் சொல்லலை நான் யார்ப்பா நான் ஒரு சாதாரண ஆளுப்பா நான் ஒரு வழி போகும்ப்பா நான் மகன் இல்லை நான் சித்தன் இல்லை நான் புத்தன் இல்லை அப்படின்னு சொன்னார் ஆ நம்ம வந்து அறிவு கம்மி ஓஹோ இவர் யாரும் இல்லை கூடாதே இவர் சாதாரண மனிச்சோமனு ஏன்னா அறிவு இல்லை நான் அவர் சொல்லிட்டாரு நானும் அப்படி சொல்ல முடியுமா சொல்ல முடியாதும்மா எம்மா அனுமதி வராமல் நான் சொல்லக்கூடாது எப்பமே வந்து மகான்கள் உடலோட உறவாடுற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு லிமிட் இருக்கு ஆனால் அந்த உடல்ன்றத தாண்டி இறைவனோட அவங்க கலந்து சமாதி நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான லிமிட்டும் கிடையாது அது ஒரு நெருப்பு மாதிரி அந்த நெருப்பு என்ன பண்ணா வர எல்லாத்தையும் நெருப்பாக மாற்றக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு அதை தான் இப்போ அங்க நடந்துட்டு இருக்கு அதை தான் நாம கொண்டு போகணும் புரியுதுங்களா அப்படிப்பட்ட சீடரா நான் மட்டும் இல்லை இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அதுக்கான கடமை இருக்குது என் குருநாத யாருப்பா அப்படின்னு கேட்டால் இப்போ நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நாம எல்லாருக்கும் கொண்டு போகணும் சரிங்களா அடுத்தவங்க செய்யணும்னு அவசியம் இல்லை நாமளே செய்வோம் அந்த விஷயத்த சரிங்களா மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லது தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்